தென்காசி மாவட்டம் கடையத்தில் பட்டப்பகலில் மருமகளை அரிவாளால் வெட்டி தாக்குதல் நடத்திய மாமனாரை போலீசார் கைது செய்துள்ளனர். மாமனார் மருமகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு வெட்டி தாக்குதல் நடத்தும் அளவிற்கு நடந்தது என்ன?
தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள மயிலானூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சக்திவேல். இவரது மனைவி 29 வயதான அருணா. இந்த தம்பதிக்கு 4 வயதில் ஒரு மகன் உள்ளார். கடந்த வருடம் சக்திவேல் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அருணா தனது மகனுடன் தனது பெற்றோர் வீட்டில் வசித்து வருகிறார். கணவர் சக்திவேல் உயிரிழந்த பிறகு அவர் நடத்தி வந்த இருசக்கர வாகனம் வாங்கி விற்கும் கடையை அருணா எடுத்து நடத்தி வந்துள்ளார். இந்த சூழலில் உயிரிழந்த சக்திவேலின் தந்தை 60 வயதான காமராஜ் கடைக்கு வந்து மருமகள் அருணாவிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இருவரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறிய காமராஜ் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து மருமகள் அருணாவை சரமாரியாக வெட்ட ஆரம்பித்தார். இதில் படுகாயமடைந்த அருணா இரத்த வெள்ளத்தில் அலறியபடி சரிந்து விழுந்துள்ளார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அருணாவை மீட்டு தென்காசி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தில் மருமகளை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்ப முயன்ற மாமனாரை அக்கம்பக்கத்தினர் பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் அவரிடம் விசாரித்த போது தனது பேரப்பிள்ளையை பார்க்கச் சென்றபோது அருணா பார்க்க விடாமல் தடுத்ததாகவும் அதனால் ஆத்திரமடைந்து மருமகளை அரிவாளால் வெட்டியதாகவும் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் வேறு ஏதேனும் காரணம் உண்டா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். பட்ட பகலில் மருமகளை மாமனார் அரிவாளால் வெட்டிய சம்பவம் தென்காசி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.